ஃபேஸ்புக், இன்ஸ்டா சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதும் இதனால் என்ன அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் வந்து அனுபவ ரீதியாக உடனடியாக உணர்ந்து அதை அனுபவிக்க துடிக்கிற அவசர மனநிலை, இந்த அதிக மனப்பதட்டமும் மன அழுத்தமுமே வந்து அவர்களை வந்து சிகரெட்டு, ஆல்கஹால், மனிதர்களை புரிந்து கொள்வதிலும் மனித உணர்வுகளை மதிப்பதிலும் அதிக நேரத்தை செலவிடுவது தான் இவர்களுக்கு. இந்த செல்போன் பயன்பாட்டை வந்து முற்றிலும் தடுக்கிறது என்பது முடியாது. ஆனால் என்னோட பேர் doctor Gopi, consultant psychiatrist, Krishnagiri district. இப்போது அதிகமான கவனத்தை ஈர்க்கக்கூடிய இந்த ஜென்செட் என்ற தலைமுறையினரை பற்றிய ஒரு விளக்கம் தான் இந்த காணொலி. இந்த ஜென்செட் என்பது வழக்கமாக இந்த பூமர் அங்கிள், 90s kids, இந்த 2K kids அப்படின்ற மாதிரி 1997லிருந்து 2015 அதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகள் தான் இந்த 2K kids அல்லது ஜென்செட்ஸ் என்ற நபர்களாக சொல்லப்படுறாங்க. இவர்கள் பிறந்த காலகட்டமே வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பம் உச்சத்தில் இருந்த நல்ல வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் இருந்ததுனால இவர்களோட வாழ்க்கையும் வந்து தகவல் தொழில்நுட்பம் சார்ந்ததாகவே ஒரு இன்ஃபர்மேஷன் சீக்கிங், ஒரு டெக்னாலஜி சீக்கிங்காகவே இவர்களோட வாழ்க்கை நடைமுறை அனைத்தும் மாறிவிட்டது. Online shopping, online friendship, online dating, இது போல் எல்லா விஷயத்துக்கும் likes, sharing, reviews, reports, Facebook, Insta போன்ற சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதும் அதில் வரக்கூடிய தகவல்களை தெரிந்து கொள்வதும் அதை ஷேர் பண்ணுறதும் தான் இன்றைய ஜென்செட்ஸ் தலைமுறையினரோட அடிப்படை இயல்பாகவே இருக்கிறது. இதனால் என்ன அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, பொதுவாகவே இவர்களோட குணாதிசயம் ரொம்ப ஆம்பிஷியஸாக ஒரு மணி டிரைவனோட இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆன்சியஸும் வந்து இவர்களுக்கு அதிகமாக காணப்படுது. ஒரு ரொம்ப ஏக்கம் நிறைந்த ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங், ஒரு எக்ஸ்பிரிமெண்டல், எல்லா விஷயத்தையும் வந்து அனுபவ ரீதியாக உடனடியாக உணர்ந்து அதை அனுபவிக்க துடிக்கிற அவசர மனநிலை, இதெல்லாம் தான் இவர்களோட அடிப்படை குணாதிசயமாக இருக்குது.
கம்பேரிட்டிவ்லி 2K kids பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து எந்த ஒரு பொருளோ ஒரு சூழ்நிலையோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ அவர்களுக்கு கிடைப்பது ரொம்ப அரிதான காலகட்டமாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு ஒரு வேல்யூ, ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளிலோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை சார்ந்த இதில் வந்து ஒரு வேல்யூ இருந்தது. ஆனால் இந்த ஜென்செட்ஸ் 2K kids பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலும் பொருளிலோ வந்து அந்த ஒரு வேல்யூ என்பதே அவர்கள் வந்து உணர்வது கிடையாது. அதே மாதிரி அந்த காலத்து 2K kids பார்த்தீங்க அப்படின்னா ஒரு life settlement, retirement, marriage, child birth இதை பற்றிய ஒரு ஃப்யூச்சர் நினச்சி ஒரு ஏக்கமோ ஒரு பயம் கலர்ந்த உணர்வோ இருந்தது. ஆனால் இந்த ஜென்செட்ஸில் வந்து மேரேஜு, சைல்ட் பர்த்து இதை பற்றிய அவங்க வந்து அந்த பயமோ அந்த ஒரு பரிதவிப்போ ஒரு நிறைவேற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வமோ ஒரு ஆசையோ வந்து பெரிதாக அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. வாழ்க்கையே ரொம்ப ஈஸியாக இந்த காலத்து இளைஞர்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். இதுதான் இதோட இது. இவங்ககிட்ட சில நல்ல குணாதிசயங்களும் இருக்கு. இவங்கெல்லாம் இப்போ ரொம்ப இப்போதைய தலைமுறை வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க, ரொம்ப என்விரான்மெண்டல் கான்சியஸ் இருக்குது, ரொம்ப சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்டாக இருக்காங்க, ஒரு சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க, உடனடியாக அதற்கு எதிர்வினையாற்றுறவங்களா இருக்கிறாங்க, உடனடியாக ட்ரெண்டிங் ஹேஷ்டேக் கொண்டு வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க, ஷேரிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். ரொம்ப செல்ஃப் ரிலையண்ட்டாக ஒரு என்டர்பிரீனர்ஷிப்போடு இருக்காங்க, ஒரு ரொம்ப இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் இவங்களோட நல்ல விஷயங்கள், இவங்களோட குணாதிசயத்தில் பாராட்டத்தக்க விஷயங்கள். ஆனால் ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கிறதுனாலேயே வந்து அதிகமான மனப்பதட்டம் உடையவர்களாகவும் ரொம்ப டிப்ரெஷன் போகிறவங்களாகவும் இருக்கிறாங்க. இந்த அதிக மனப்பதட்டமும் மன அழுத்தமுமே வந்து அவர்களை வந்து சிகரெட்டு, ஆல்கஹால் மற்றும் மற்ற போதை பழக்க வழக்கங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக மாறிடுறாங்க. மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், obesity, non communicable disease, sleep deprivations போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக இந்த இளம் தலைமுறையினர் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த பயன்பாடு, செல்போன் பயன்பாடு என்பது இப்போதைய தலைமுறை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தது 6 மணி நேரத்துக்கு அதிகமாக தான் வந்து குறைந்தபட்சம் 6 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு செல்போன் பயன்பாட்டை எடுத்துக்கிறவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து 150 தடவைக்கு மேலே ஒரு நாளைக்கு ஸ்மார்ட் ஃபோனை ஆன் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு ஆய்வு முடிவுகள் வந்து தெரிவிக்குது. இந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பத்தோடு இருக்கிறது வந்து சமூக உறவாடலையும் சக மனிதர்கள் மீதான கரிசனம், மனிதாபிமானம் எல்லாம் வந்து ஆன்லைனில் மட்டுமே நாம் தெரிஞ்சு கொள்ள முடியும். நடைமுறை வாழ்க்கையில் ஒரு புரிதல், நட்பு, மனிதாபிமானம், பற்று, பச்சாதாபம் இதெல்லாம் அவங்க வந்து ஒரு உணவுப் பொருளை எப்படி நாம் காணொலியில் பார்த்து பசியாற்ற முடியாதோ அது மாதிரி இன்றைய தலைமுறையினர் வந்து இந்த மனித உணர்வுகளை புரிந்து கொள்வதை வந்து அதில் ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறார்கள். இயந்திரங்கள் பயன்படுத்துவதில் அதிகம் நேரத்தை செலவிடுவதை விட மனிதர்களை புரிந்து கொள்வதிலும் மனித உணர்வுகளை மதிப்பதிலும் அதிக நேரத்தை செலவிடுவது தான் இவர்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த விஷயத்தில் மிக முக்கியமாக அவர்கள் ரொம்ப பின்தங்கியவர்களாக, கடந்த தலைமுறையினரை விட பின்தங்கியவர்களாக, பாதிப்புக்குள்ளானவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் மனநல மருத்துவராக என்னுடைய அவதானிப்பு.
சார், இதில் வந்து நீங்கள் 2K kids, genset இவங்களை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க? எந்த வருஷத்துக்கு முன்னே பிறந்தவங்க அப்படின்றத டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க சார்?
யூஸ்வலாக வந்து 1981 to 96 வரைக்கும் இருக்கிறவங்க வந்து 90s கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 97லேருந்து 2015 வரைக்கும் பிறந்த குழந்தைங்களை வந்து ஜென்செட்ஸ் ஆர் 2K kids அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து இந்த 2K kids, genset இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இவங்களால் இதை வந்து அடைய முடியாது அப்படின்னு நினைக்கிறது எதாக இருக்கும்? 2K kids பண்ணுற ஒரு விஷயத்த ஜென்செட்ஸால் பண்ண முடியாது.
2K kids வந்து நார்மலாக சொல்லணும்னா சக மனிதனை புரிந்து கொள்றதுலையும் மனித உணர்வுகளை புரிந்து கொள்றதுலையும் மனிதர்களோட சோஷியல் இன்ட்ராக்ஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த காலத்தில் அவங்க வந்து வெளியில் விளையாடினாங்க, அவங்களோட பழகுனாங்க. விளையாட்டாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து வீட்டுக்கு வெளியில் இருந்தது, உறவினர்களோட இருந்தது, சமுதாயத்தோடு இருந்தது. இந்த காலத்தில் வந்து ஜென்செட்ஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, அதுலேயும் தனியாக ஒரு ரூமோட இருக்காங்க, ஒரு இயந்திரத்தோட இவங்க வாழ்க்கை இருக்குது. இயந்திரம் மீன்ஸ் ஒரு செல்ஃபோனோ இல்லை ஏதாவது ஒரு கேட்ஜெட்ஸ், ஏதாவது ஒரு பொருளோடையோ இவங்க இருக்கிறாங்க. இந்த டிஃப்ரென்ஸ் தான் மிக முக்கியமானது. அவர்களுக்கு மனதளவில் அவங்க பாதிப்படையாமல் போராட்டமாகவோ இல்லை தன்னம்பிக்கையோடையோ இல்லை ஒரு ஒரு மனிதாபிமான சிந்தனையோ வந்து கம்பேரிட்டிவ்லி இவங்களை விட அவர்களுக்கு மேலோங்கி இருந்தது என்பதுதான் உண்மை.
இது வந்து பேரண்ட்ஸ் வந்து ஜென்செட்ஸ் வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பிள்ளைகளை வந்து எப்படி வந்து தற்காத்து கொள்ளலாம், அந்த தீய பழக்க வழக்கங்கள் அதில் அடிபட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க எப்படி தற்காத்து கொள்ளலாம், அதுக்கு என்னென்ன பண்ணணும் பேரண்ட்ஸ்?
பெற்றோர்கள் குழந்தைகளோட செல்போன் பயன்பாடு இதை வந்து கண்காணிக்கணும். ஒரு குழந்தை செல்போன் பயன்பாடை ஆன்லைன் கல்விக்காக பயன்படுத்துது அப்படின்னா செல்போனுக்கு பதிலாக ஒரு டெஸ்க்டாப்போ ஒரு லேப்டாப்போ வச்சு அதில் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ண சொல்லி பார்த்துக்கலாம். இல்லை ஒரு செல்ஃபோனையே பயன்படுத்துது அப்படின்னா அந்த குழந்தைய கண்காணிப்பின் கீழ், அதாவது ஒரு வீட்டில் ஹால்லையோ இல்லை ரெண்டு பேர் இருக்கிற இடத்துலையோ அந்த குழந்தை பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கலாம். அது என்ன பயன்படுத்துது, என்ன அந்த குழந்தை எதை பார்க்குது அப்படின்றத வந்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்வது வந்து அந்த குழந்தைய வந்து தவறான வழிக்கு போகிறதுலேருந்து தடுக்கலாம். இந்த செல்ஃபோன் பயன்பாட்டை வந்து முற்றிலும் தடுக்கிறது என்பது முடியாது. ஆனால் நல்ல கண்காணிப்பின் கீழே அதை பயன்படுத்துகிறத உறுதி செய்தால் அந்த குழந்தையோட நடத்தையோ அதோட தவறான பழக்க வழக்கங்களுக்கு போவதையோ நம்மளால் வந்து கட்டாயம் தடுக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.